போகட்டும், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். எங்க முப்பாட்டன் தாத்தன் பூலித்தேவனை எப்படி சொல்ல போறேன்னு மட்டும் எனக்கு சொல்லு. பூலித்தேவன் பேர்ல ஒரு பாலம் வச்சிடலாம், உன்னோட முப்பாட்டன் தாத்தன் ரைட்டு. பூலி பாலம்னு வைப்பியா நீ? பூலித்தேவன் தானே? தேவர் மீதோ நாயுடு மீதோ எந்த ஜாதியின் மீதோ எங்களுக்கு பற்று இல்லை. அந்த காலத்தில் அந்த சொல்லுக்கு பொருளே ஜாதி இல்லை. நாயுடு என்பது சாதியை குறிக்கல. ஜிடிஎன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு விஞ்ஞானி நினைவுக்கு வருகிறார்.
மக்கள் வரி பணத்துல 1700 கோடி ரூபாய்க்கு ஒரு மேம்பாலம் கட்டியிருக்காங்க. அந்த மேம்பாலத்துக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. என்ன பேர் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா ஜிடி நாயுடு மேம்பாலம் அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க, பசும்பொன் முத்துராமலிங்கனாரே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னு சொல்லாதீங்க, சாதியை வளர்க்காதீங்க அப்படிங்கிறாங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளைய பிள்ளைன்னு சாதி பேர் போடாதீங்க, வ.உ. சிதம்பரனார் அப்படின்னு போடுங்க. இப்படி தமிழ் சாதியை சேர்ந்த தலைவர்களுக்கெல்லாம் சாதி பேரை எல்லாம் ஒழித்து விட்டு தமிழர் அல்லாத ஒரு தலைவரை, அந்த தலைவரை நினைவு கூறும் விதமாக ஜிடி நாயுடு மேம்பாலம்னு வச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழர் அல்லாத எம்பிக்கள், இயக்க தலைவர்கள்லாம் வர்றாங்க. என்ன சொல்றாங்க? நாயுடுன்னு பேர் இல்லைன்னா கோபால்சாமி துரைசாமி என்ற இந்த பேர் ஜிடி எந்த துரைசாமின்னு தெரியாம போயிருங்க. எந்த துரைசாமின்னு மக்களுக்கு தெரியாத ஒருத்தரோட பேரு தான் நீ அவ்வளவு பெரிய மேம்பாலத்துக்கு வைக்கிற அப்படின்னா அந்த பேர் எதுக்கு? எதுக்கு 1700 கோடி ரூபாய் யார் பணம்? அண்ணா அறிவாலயத்திலிருந்து வந்த பணமா? மக்கள் வெம்பாடுபட்டு உழைச்சி உண்மையின் நேர்மையாக அரசாங்கத்திற்கு செலுத்திய வரிப்பணம். அந்த வரிப்பணத்துல 1700 கோடி ரூபாய்க்கு மேம்பாலம் கட்டிட்டு எங்க ஊர்ல மக்களுக்காக வேலை செஞ்ச எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, அவர்கள் பேரை வைக்கல. விடுதலை போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களோட பேரை வைக்கல. ஏன்னா அவர் கவுண்டர், தமிழ் சாதிக்கான ஒரு பெருமை மிக அடையாளம், வைக்கல. கோயம்புத்தூர் என்ற ஊர் உருவாகுவதற்கு காரணமாக இருந்த சிறுவாணி தண்ணியை கோயம்புத்தூருக்கு கொண்டு வந்த ஒரு பெருமகனார் ரத்ன சபாபதி முதலியார், அவர் பேரை வச்சிருக்கலாம், வைக்கல. ஏன்னா அவர் தமிழ் சாதியின் பெருமை மிக அடையாளம், வைக்கல. தமிழ்நாட்டின் தலையெழுத்தே மாற்றிய, தமிழ்நாட்டின் விவசாய முறையே மாற்றிய ஒரு அணை, ஒரு திட்டம் மேட்டூர் அணை. அந்த மேட்டூர் அணைக்கு பல லட்சங்களை கொட்டி அந்த மேட்டூர் அணை தமிழ்நாட்டிற்கு வேண்டும் என்று சொல்லி மேட்டூர் அணையை கட்டுவதற்கு கையெழுத்து போட்ட தமிழ்நாட்டின் முதல் தமிழ் முதலமைச்சர் பரமசிவ கவுண்டருடைய மகன் டாக்டர் சுப்பராயன் அவர்களோட பேரை வச்சிருக்கலாம், வைக்கல. ஏன்னா கவுண்டர் தமிழ் சாதியின் பெருமை மிக அடையாளம். அவரை வச்ச தமிழர்கள் எல்லாம் பெருமையோடு தலை நிமிர்ந்து விடுவார்கள் என்று பயம்.
பயம். இவர்கள் என்ன செய்யறாங்க? தமிழர் தமிழர் அல்லாதவருக்கான அரசியலை மிக மிக கூர்மைப்படுத்துறாங்க, மிக மிக கூர்மைப்படுத்துறாங்க. நாங்க மாற்று மொழியினருக்கு எதிரானவர்கள் கிடையாது, சத்தியமா கிடையாது. ஆனா தமிழர்களை எல்லாம் அழித்துவிட்டு மாற்று மொழியினரை நீங்கள் முன்னிறுத்துவது மனசாட்சிப்படி சரியா? மனசாட்சிப்படி சரியாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க? எங்களுடைய சிலப்பதிகாரம் சொல்லுது, கடிமதில் வாயில் காவலர் சிறந்த அடல்வாழ் யவனர் என்று பேசுது. பாண்டிய நாட்டு கோட்டையில யாராவது எதிரிகள் தெரியாதனமா நுழைஞ்சா அந்த எதிரிகளுடைய தலையை தப்பாமல் கொய்துவிடும் வாள்களை உடைய யவன நாட்டு வீரர்கள் என்று அர்த்தம் இந்த சிலப்பதிகார பாடலுக்கு. யவன நாட்டு வீரர்கள் பாண்டிய நாட்டு மன்னனின் கோட்டை காவல் காத்திருக்கிறார்கள். அந்த வரலாறு எங்களுக்கு இருக்கு. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே யவன நாட்டு மக்களோட சேர்ந்து வாழ்ந்த சமுதாயம் இந்த தமிழ் சமுதாயம். எங்களுக்கு தெலுங்குகளுடைய, கன்னடர்களுடைய, மலையாளிகளுடைய வாழ்வது பிரச்சனை இல்லை. ஆனா எங்கள் அடையாளத்தை எல்லாம் அழித்து விட்டு ஒழித்து விட்டு இவர்தான் பெரியார் தான், அண்ணாதுரை தான், பெரியாருக்கு அடுத்த தமிழர்கள் தலை நிமிர்ந்தார்கள் என்று பேசும்போது வரலாறு வேறு விதமாக பேசுகிறது. வரலாறு வேறு விதமாக பேசுகிறது. இன்னைக்கு கொளத்தூர் மணி என்ன ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை விடுறாரு தோழர் ப ஜீவானந்தம். எங்க சுயமரியாதை இயக்கத்துல இருந்தா போனவரு அவர், அந்த கால சீமான் அப்படின்னு சொல்லி பேசுறார். இப்ப நாம இந்த மக்களுக்கு என்ன வரலாற்று நடந்தது அப்படிங்கிற உண்மையை சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். சுயமரியாதை இயக்கத்திலிருந்து போனவர் தான் ஈவே ராமசாமியின் சுயமரியாதை இயக்கத்திலிருந்து போனவர் தான் ப ஜீவானந்தம். ஏன் போனாரு? ஏன் போனாரு? உங்க எல்லாத்துக்குமே தெரியும். விடுதலை போராட்ட வீரர் பகத்சிங் அவர்கள் சாவதற்கு முன்பாக தன்னுடைய சகோதரனுக்கு சிறையிலிருந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தை, ஒரு புரட்சிகரமான ஒரு கடிதம், அந்த கடிதத்தை தமிழ்ல மொழிபெயர்க்கிறாரு தோழர் ப ஜீவானந்தம் அவர்கள். அந்த புத்தகத்துக்கு பேரு நான் ஏன் நாத்திகனானேன் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. அந்த புத்தகத்தை வெளியிட்டதுக்காக அந்த காலத்துல இருந்த வெள்ளக்காரன் ப ஜீவானந்தம் அவர்கள் மேல, புத்தகத்தை வெளியிட்ட ஈவே ராமசாமி மேல, ஈவே கிருஷ்ணசாமி மேல, இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, இவங்க மேல வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. ப ஜீவானந்தம் அவர்கள் வெள்ளக்காரங்க கிட்ட மன்னிப்பு கேட்காம நான் உள்ள உறுதியோட தான் எழுதியிருக்கேன், இதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னாங்க. ஆனா உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு எல்லாம் சாவர்கர் வந்து வெள்ளக்கார சிவனாக்குனாரு, வெள்ளக்காரங்க கிட்ட மன்னிப்பு கேட்டாருங்கிறது தெரியும். ஆனா சாவர்கருக்கே போட்டியிடக்கூடிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டுல இருந்தார் அப்படின்னா அது ஈவே ராமசாமி என்பவர் தான். வெள்ளக்காரன் காலில் போய் விழுந்துட்டார், ஐயோ என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி சாவர்கருக்கு போட்டியாக வெள்ளக்காரன் கிட்ட மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த பரம்பரை இந்த ஈவே ராமசாமி பரம்பரை.
பரம்பரை. இதனால அவங்களுக்குள்ள சுயமரியாதை இயக்கமா, சுயமரியாதை இயக்கம் கூடவே சமதர்ம சோசியலிச புரட்சிகரமான சிந்தனைகளும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஜீவானந்தம் அவர்கள் பெரியாரோட சண்டை போடுறாரு. சுயமரியாதை மட்டும் போதாது, சோசியலிச புரட்சிகரமான கருத்துக்கள் இளைஞர்களுக்கு தேவை, நாட்டின் விடுதலைக்கு தேவை, பாட்டாளி வர்க்க அடிமை சங்கிலியை உடைப்பதற்கு தேவைன்னு பேசுறாரு. அதை ஒத்துக்கல, அது ஒத்துக்கல. அது எப்படிங்க ஒத்துக்குவாரு? இங்க வந்து ஒருத்தர் வீட்டுக்கு வரணும்னா காசு கொடு, உன் பிள்ளைக்கு பேர் வைக்கணுமா அதுக்கு காசு கொடு, உன் வீட்டுல வந்து சாப்பிடணுமா சாப்பிட்டதுக்கு இவ்வளவு காசு கொடுக்கணும். ஆனா இவர் போய் சாப்பிட்டதுக்கு இவருக்கு காசு கொடுக்கணும், சாப்பாடு போட்டவங்க. ஒரு ஊர்ல போய் கூட்டம் பேசணுமா கூட்டத்துக்கு காசு, எல்லாத்துக்கும் காசு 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 காசு. இவர் ஒரு தலைவருங்க. இவரெல்லாம் தமிழர்களுக்கான தலைவராக நிலைநிறுத்த இந்த திராவிட திருவாளர்கள் போட்டி போடுறாங்க. நமக்கு அதான் கடுப்பு. நம்ம பெருந்தலைவர் காமராஜராக இருக்கட்டும், ஐயா கக்கனாக இருக்கட்டும், பசும்பொன் முத்துராமலிங்கனாரா இருக்கட்டும், வ.உ. சிதம்பரனாராக இருக்கட்டும், நம்ம தோழர் ப. ஜீவானந்தமாக இருக்கட்டும், எல்லாரும் எல்லாரும் அரசியல் அதிகாரத்தில் இருந்தவங்க, எம்பிக்களாக, எம்எல்ஏக்களாக, முதலமைச்சராக இருந்தவங்க. வ.உ. சிதம்பரனாக தன்னுடைய சொத்தை எல்லாம் இந்த மக்களுடைய விடுதலைக்காக, பொருளாதார விடுதலைக்காக செலவழித்த ஒரு மகன். வாழ்க்கையில இருக்கிற எல்லா காசையும் மக்களுக்காக செலவழித்த அரும்பெரும் தலைவர்கள் தமிழர்களுடைய எழுச்சியின் அடையாளமாக குறியீடாக இருக்கிறாங்க. அவங்களாம் இதுக்கு தலைவராக ஏத்துக்க மாட்டாங்களாம். ஈரோட்டுல ஈர வெங்காயம் வித்துக்கிட்டு இருந்த இந்த ஈவே ராமசாமி சாகும் போது 125 கோடி ரூபாய் சொத்தோட போயிருக்கிறார். எல்லாரும் பேசுறாங்க, சொத்தை காப்பாத்த ஈவே ராமசாமி 22 வயசுல கல்யாணம் பண்ணாரு. 22 வயசுல ஒருத்தன் கல்யாணம் பண்றானா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி போகும்போதுதான் தெரியும். ஈரோட்டுல வெங்காய மண்டி நடத்திக்கிட்டு இருந்த இவருக்கு எப்படி அவ்வளவு பெரிய சொத்துக்கள் வந்தது? மக்கள்கிட்ட காசு வாங்குறதா? அதான் சொல்றல, உன் பிள்ளைக்கு பேர் வைக்கணுமா காசு காசு, உன் ஊருக்கு வரணுமா காசு. உங்களுக்கு தெரியுமா, சுயமரியாதை இயக்கத்துல முத முதல்ல வந்து ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. எங்க? இந்த ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல அருப்புக்கோட்டை என்ற ஊருக்கு பக்கத்துல சுக்குலநத்த கிராமம். சுக்குலநத்த கிராமத்துல சுப்பாரெட்டிங்கிற ஒருத்தர் இருக்கிறார். அவருடைய மகனுக்கு கல்யாணம். சுயமரியாதை இயக்கத்தினுடைய தலைவராக ஐயா ராமசாமி இருக்கிறாங்க, பொதுச் செயலாளராக கியாபே இருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் அருப்புக்கோட்டைக்கு போய் சுயமரியாதை திருமணத்தை நடத்தி வைக்கணும். மணமேடைக்கு வர்றாங்க. கியாபேக்கு ஒரே அதிர்ச்சி, நெஞ்சில கைய வச்சுட்டாரு. என்னையா மணமகனுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு பொண்ணு நிக்குது, ஒரு பையனுக்கு 2 பொண்ணுங்க. பெரியார் நடத்தி வச்ச சுயமரியாதை திருமணம் வரலாறு போய் பாருங்க, போய் படிங்க. இவர் சொல்றாரு, எப்படிங்க ஒரு பையனுக்கு 2 பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அதெல்லாம் பண்ண முடியாதுங்க அப்படின்னு. அதுக்கு ஈவே ராமசாமி என்ன தெரியுமா சொன்னாரு? பெரிய பெரியாரு சொல்றாரு, யோ உனக்கு ரெட்டி ஊர்ல இருந்து இங்க வர்றதுக்கு தொடர் வண்டி கட்டணம் கொடுத்திருக்கான், இங்க வந்து சாப்பாடு போட்டிருக்கான், திரும்ப ஊருக்கு போறதுக்கு ரயில் டிக்கெட் போட்டு விட்டுருக்கான். அவன் பையன் ஒரு கல்யாணம் பண்ண ரெண்டு பொண்ணை கல்யாணம் பண்ண பண்ணி வையா அப்படின்னு. இதுதான் இவர்கள் பேசிய சுயமரியாதை. இவர்கள் பேசிய சுயமரியாதை இதுதான். இதுதான் ஒரு பையனுக்கு 2 கல்யாணம் பண்ணி வைக்கிறது. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, இளைஞர்கள் செல்ஃபி எடுப்பதை விட சுயமரியாதை யோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரியான கேவலமான ஒரு சுயமரியாதையா, கேவலமான ஒரு சுயமரியாதையா? இந்த கலிசடை எங்களுக்கு வேண்டாம். உங்க சுயமரியாதை நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு வேண்டாம்ங்கிறோம், வேண்டாம்ங்கிறோம். இந்த பெரியார நம்ம கிட்ட திணிக்கிறான். பெரியார் தான் எல்லாத்துக்கும் காரணம், பெரியார் தான் எல்லாத்துக்கும் காரணம். நீங்க யோசிச்சு பாருங்க, இப்போ இந்த பெரியார் ஆரம்பிச்ச திராவிடர் கழக அறக்கட்டளையோட சொத்துக்கள் 1.25 லட்சம் கோடி. அவர் எந்த விதமான அரசியல் அதிகாரத்துல இல்ல, எம்பியா இல்ல, எம்எல்ஏ இல்ல, வட்ட கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர் கூட இல்ல. ஆனா அவர் இந்த தமிழ்நாட்டு மக்களை கொள்ளையடிச்சு சேர்த்து வச்சிருக்கிற பணம் 1 லட்சம் கோடி. எப்படி? 46 கல்வி நிறுவனங்கள் நடத்துறாரு. பெரியார் மணியம்மை மேல்நிலைப் பள்ளி, பெரியார் மணியம்மை காலேஜ், கலை கல்லூரிகள் கல்லூரி, பல்கலைக்கழகம், இப்படி பல்வேறு விதமான தனியார் கல்வி நிறுவனங்களை ஸ்தாபனப்படுத்தி நிறுவனப்படுத்தி கல்வி கொள்ளையடிச்சு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காங்க. இவங்க சொல்றாங்க, இவங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இழிவுபடுத்துறாங்க. இதை நாம எப்படி ஏத்துக்கிறது? எப்படி ஏத்துக்கிறது? ஜீவானந்தம் அவர்கள் இந்த சென்னையில நடத்திய புரட்சிகரமான பல போராட்டங்களை நினைவு கூற முடியுமா? சொல்லுவோமா? சென்னையில இருக்கக்கூடிய இந்த சென்னை துறைமுக தொழிலாளர் சங்கத்தை நிறுவி அதற்கு கடைசி காலம் வரை தான் இறக்கு வரை அதற்கு தலைவராக நின்று அதற்கு வழி நடத்தியவர் தோழர் ப. ஜீவானந்தம் அவர்கள். சென்னையில முத முதல்ல சென்னை அச்சு தொழிலாளர்கள் சங்கம் என்று ஆரம்பிச்சு அவர்களுக்கான உரிமையை பெற போராடியவர் ஐயா ஜீவானந்தம் அவர்கள், தோழர் ஜீவா அவர்கள். எத்தனை இடங்கள பசுமலையில இருக்கக்கூடிய போராட்டமாக இருக்கட்டும், விக்ரமசிங்கபுரத்தில் இருந்த மில் தொழிலாளர்கள் போராட்டமாக இருக்கட்டும், ஏன் கோயம்புத்தூர்ல இருந்த கோவை பஞ்சாலை தொழிலாளர் சங்கத்துக்கு புத்துயிர் ஊட்டி அது இன்னைக்கு ஒரு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதிக்கத்தை செலுத்துது அப்படின்னா அதற்கு வித்து தோழர் ப. ஜீவானந்தம் அவர்கள் போட்டது. எத்தனையோ கூட்டங்களை பேசுகிறாரு, ஒத்த பைசா காசு வாங்காம பேசுகிறாரு. எங்களுடைய தோழர் ப. ஜீவானந்தம் அவர்களுக்கு கால் கட்டவர்களுக்கு இணையாவாரா உங்க பெரியாரு, உங்க ஈவே ராமசாமி? இதுக்கு பலன் இருக்கா? எங்க சுயமரியாதை இருந்தா போனாரு, அது கேவலமான சுயமரியாதையா வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. இவங்க தான் சொன்னாங்க, கொளத்தூர் மணி அவர்கள் 2009 ஆண்டு காலம் வரைக்கும், 2010 ஆண்டு காலம் வரைக்கும் பெரியாருடைய திராவிடர் கழக அறக்கட்டளைய முழுக்க முழுக்க தமிழக மக்களுடைய கஜானாவுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய அரசுடைமை சொத்தாக மாற்ற வேண்டும் என்று பேசியவர் இதே கொளத்தூர் மணி தான். இப்ப ஏன் நீங்க பேசல? ஏன் வாக்கு மாத்தி பேசுறீங்க? காரணம் என்ன? 2009 2010 காலகட்டத்தில் இந்த தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான அரசியல் எடுப்பதற்காக ஒரு உண்மையான ஒரு தமிழ் மகன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்துட்டாரு. நீங்க திராவிடர்கள் என்ற மாற்று மொழி நீங்களும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டீங்க. அதான் காரணம், அதான் காரணம், அதான் காரணம்.